இல்லை இல்லை ஐயா, நான் தான் உங்கள் நெல்லியோட பேசுகிறேன். நண்பர்களே, இல்லை இன்னைக்கு இந்த பதிவு யாருக்குன்னா, இல்லை இந்த சமீப காலத்தில் சோசியல் மீடியாவில் ஒரு அக்கா வைரல் ஆச்சுலா. லோன்காரர் கடன் கட்ட போகும்போது balaga பாலகான்னு சாமி வந்து ஆடிச்சுல ஒரு அக்கா. அந்த அக்காவை எங்கே இருந்த அக்காவை எங்கேயோ தூக்கி விட்டு வைரல் ஆக்கி ட்ரெண்ட் ஆக்கி இப்போ அந்த அக்கா வேற லெவலில் போயிட்டு இருக்கா. இன்றைக்கி அந்த அக்கா பற்றி தான் பேச போகிறோம். அந்த அக்கா பற்றி என்ன பேச போகிறேன்னு சொல்கிறேன் கேட்கலா. முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணும். அவங்கள பற்றி விஷயம்ல தயவுசெய்து ஃபுல்லாக பாருங்கள். ரைட்டா, வாங்க வீடியோ போகலாம். நண்பர்களே, அந்த balaga அக்கா வந்து என்ன பண்ணிருக்கு தெரியுமா? இப்போ அதுக்கு முன்னாடி இந்த ஜெய்மணி வேலுன்னு ஒருத்தர் இருப்பார் தெரியுமா? ஜெய்மணி வேலு யூடியூப் சேனலுக்காரு. மக்கள் இந்த ப்ராங்க் பண்ணிட்டு காமெடி பண்ணிட்டு இருப்பார். அவர் வந்து அவரை பற்றி சொல்கிறேன். அவர் வந்து ஒரு விஷயம் பண்ணுறாருன்னா அந்த விஷயத்தை வச்சு ஒருத்தரோட உண்மையும் பொய்யும் வெளியே வரும். அப்படி ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த பாலகான்னு சொன்ன அக்காவை திடீர்னு பார்த்தா கூப்பிட்டு வச்சு அவர் சேனலில் இன்டர்வியூ மாதிரி, அது இன்டர்வியூன்னு தெரியல என்னன்னே தெரியல, அவர் கூப்பிட்டு வச்சு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காரு. வீடியோ எடுக்கும்போது திடீர்னு பார்த்தா, balaga என்ன சோதிக்காத ஆத்தா நான் உன்னை அழிச்சிருவேன்டா அப்படின்னு சொல்லுது. ஆக அவர் பார்த்தா திடீர்னு அந்நியனா இருந்து அம்பியா மாறுது, அம்பியா இருந்து திடீர்னு அந்நியனா மாறுது. அந்த மாதிரி சாமி திடீர்னு வருது திடீர்னு போகுது, அது சரட்டுன்னு வருது அது சரட்டுன்னு போதுமாங்களா. அந்த மாதிரி திடீர்னு பேசியிருக்கும்போது balaga உனக்கு பொண்ணு கிடைக்கும் balaga, ஆத்தா உனக்கு கல்யாணம் பண்ணி தருவா, கவலைப்படாத அருள் தர பாலகாங்கு. திடீர்னு பார்த்தா ஏதோ ஒரு நடிகை போட போய் காமிச்சாரு. ஆத்தா என்ன ஆத்தா எனக்கு இந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணி தருவியா ஆத்தான் கேக்கு. அது சொல்றாரு, உனக்கு இந்த பிள்ளை செட்டே ஆகாது balaga, உனக்கு வேற பொண்ணு கிடைக்கும் balaga, நீ கவலைப்படாத பாலகான்னு சொல்லி சொல்லுது. நான் ஒன்னே ஒன்று கேட்கேன், அந்த பாலகான்னு சொன்னீங்களாம்மா சாமி, உங்கள்கிட்ட தான் கேட்குறேம்மா. உண்மையே மக்களே, சாமி வந்து கடவுள் முன்னாடிலாம் வந்து மனுஷனை ட்ரெண்ட் ஆக்குனீங்க, எல்லாத்தையும் ஆக்குனீங்க. இப்போ கடவுளுங்கிற பேரில் சாமி ஆடுதாங்கன்னு சொல்லி உங்களை ட்ரெண்ட் ஆக்கிறீங்க. இது உண்மையாகவே நீங்கள் சாமி ஆடுறீங்களா, இல்லை கண்டென்ட்டுக்காக பண்ணுறீங்களா? மக்கள்லாம் வந்து முட்டாளாக இருக்காங்களா, இல்லை முட்டாளாக ஆக்குறீங்களா? எனக்கு ஒன்றுமே தெரியல. நானும் எத்தனை பேர் சாமி ஆடி வாக்கு சொல்கிறதெல்லாம் உண்மை நான் பார்த்துருக்கேன். ஆனால் நீங்கள் சாமி ஆடும்போது கூட நான் உண்மை நினச்சேன். கடங்காரர் வந்து கேட்கும்போது கூட balaga உனக்கு கடன் வரும் balaga, இந்த கையில் கொடுத்து இந்த கையில் வாங்கிக்கோன்னு சொல்லி சொன்னீங்க, பணம் வரும் பொருள் வரும். நீங்கள் கடைசியில் பார்த்தா இப்போ இன்டர்வியூவில் வந்து வேறு லெவலில் காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா அக்கா? எனக்கு அந்த சாமி எனக்கு ஒன்றும் தெரியல ஆத்தா. மக்களே, என்ன எங்கே நாடு போய்கிட்டு இருக்குன்னு தெரியல. எதை எதெல்லாமோ ட்ரெண்ட் பண்ணுறீங்க. கடைசியில் பார்த்தா சாமியவே சாமி ஆடுறதவே ட்ரெண்ட் ஆக்கி வச்சிருக்கீங்க. இல்லை இந்த அக்கா தான் ஒரு வேளை நடிக்காங்களா, சாமி வந்த மாதிரி நடித்து காமெடிக்காக ப்ராங்க் ஷோ பண்ணாங்களா, இல்லை உண்மையாகவே சாமி ஆடி தான் வாக்கு கொடுத்தாங்களா, என்னன்னே ஒன்றும் தெரியல. உங்களுக்கு இதே தெரிஞ்சுன்னா கீழே கமெண்டில் மறக்காமல் போடுங்க. ரைட்டா? ஆமாம், நம்மள என்னத்தை போட்டு சொல்லன்னு தெரியல. ரைட் நண்பர்களே, உங்களுக்கு வீடியோ பிடிக்கும் நினைக்க பிடிச்சி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம பேப்பர் 248 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்ல அமைக்கிறீங்க. நன்றி, வணக்கம் ஐயா.